சம்மரில் ஏற்படுற நீரிழப்பு பற்றி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது அந்த எல்டர்லி பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு எழுபது வயசு மேலே இருக்கிற பெரியவங்க. இவங்களுக்கு ரெண்டு விதத்தில் பயம் இருக்கும். ஒன்று, தண்ணி குடித்தா அடிக்கடி பாத்ரூம் போகணும் அப்படின்ற பயம். பாத்ரூம் போகும்போது எங்கேயாவது எசகு பிசகா விழுந்துருவோமோ, ஸோ அதுக்கு பெட்டர் தண்ணியை குடிக்காமல் இருக்கிறது அப்படின்ட்டுன்னு நிறைய பேர் மைண்டில் இருக்கும். அதனால் தண்ணி குடிக்கிறத கம்மி பண்ணிடுவாங்க. தண்ணி குடிக்கிறத கம்மி பண்ணாலே என்ன பிரச்சனையாகும்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஒன்று, யூரினரி இன்ஃபெக்ஷன் வரலாம். எஸ்பெஷலி எழுபது வயசு மேலே இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கலாம். இந்த மாதிரி டயபெட்டிஸ் இருக்கும்போது யூரினரி தொற்றுன்றது ரொம்ப சீக்கிரமாகவே ஏற்படும். அதே மாதிரி தண்ணி கம்மி ஆகிறதால மலச்சிக்கல் வரலாம். நிறைய பேருக்கு என்னன்னா அந்த சப்பாசிட்டரியோ இல்லை எனிமா கொடுத்தாலொழி அவங்களுக்கு வந்து மோஷன்ஸ் வெளில வராது. அதனால என்ன பண்றது அப்படின்ற ஒரு இதுவாக இருக்கும். இந்த பக்கம் தண்ணி குடிக்கவும் முடியாது, அந்த பக்கம் தண்ணி குடிக்காதால வர பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ண முடியாது. வயசு ஆக ஆக எல்டர்லி பீப்புளுக்கு அந்த பிளாடரோட கெப்பாசிட்டி கம்மியாயிடும். அது நார்மலே வந்து ஒரு இரநூத்தி இருபது எம்எல் அளவு யூரின் உங்க உங்களால் ஹோல்ட் பண்ண முடியும்னா வயசு ஆக ஆக அந்த யூரினரி கெப்பாசிட்டி வேற குறையும். குறையறதால வந்து உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி பாத்ரூம் போக வேண்டியிருக்கும். அதனால சம்மரில் வந்து நீங்கள் வந்து தண்ணியை குறைச்சிடக்கூடாது. பொதுவாகவே உங்களோட உணவு முறையை நீங்கள் சாப்பிட்றது வந்து ஒரு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நைட்டு ஒரு வேளை பத்து மணிக்கு படுக்க போகிறீங்கன்னா அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஓரளவு அந்த பிளாடரில் வந்து ஓரளவு யூரின் சேர்ந்துருக்கும். அதை வந்து யூரின் பாஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வேளை தண்ணி குடிக்கணும் அப்படின்ட்டு தோணுச்சுன்னா, நடுவில் வந்து ஜஸ்ட்டு தொண்டையை நினச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா ஒரே ஒரு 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 பொட் ஒரு சின்ன கல் உப்பு வாயில வச்சுட்டு தண்ணி குடிங்க. ஸோ இது மாதிரியான குடிக்கும்போது என்ன ஆகும், அடிக்கடி அவங்களுக்கு பாத்ரூம் போகணுன்றது இருக்கா. ஏன்னா அந்த உப்பு வந்து அந்த தண்ணியை ஈர்த்து உடம்புல வச்சிருக்கும் அது. ஸோ அது மாதிரி ஈர்த்து உடம்புல வச்சிருக்கிறதால உங்களுக்கு அடிக்கடி பாத்ரூம்க்கு போக வேண்டிய அவசியம் வந்து ஏற்படாது. மேபி நாலு வேளை நாலு தடவை போகிற இடத்துல வந்து ஒரே ஒரு தடவை தான் போகணும் அப்படின்ற அர்ஜு வரலாம். அந்த போகணுன்ற அர்ஜு வரும்போது கட்டாயமாக அந்த யூரின் போயிடணும். ஏன்னா வயதானவர்களுக்கு தொற்றுன்றது ரொம்ப காமன். அதே மாதிரி இந்த தொற்று ரொம்ப சீக்கிரமாகவே பரவும். இன்னைக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனாக இருக்கிறது நாளைக்கு கிட்னி வரைக்கும் அந்த இன்ஃபெக்ஷன் பரவிடலாம். ஸோ அதனாலேயே அண்ட் அண்ட் அந்த லேடிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஸ்வலே வந்து வெஜைனால ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால சீக்கிரம் சீக்கிரம் வெஜைனல் இன்ஃபெக்ஷன் கூட வந்துடும். அதனால் நடுவில் வந்து யூரினுக்கு எழுந்திருக்க வேண்டி இருக்கு அப்படின்ட்டுன்னா பயப்படாமல் அதுக்காக வந்து சங்கடப்படாமல் கட்டாயம் யூரின் போயிட்டு வாங்க. ஒருவேளை உங்களுக்கு பாத்ரூம்க்கு எழுந்திரிச்சு போகிறது கஷ்டமா இருக்குன்னா அடல்ட் டயப்பர்ஸ் இருக்கவே இருக்கு, அடல்ட் டயப்பர்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆனா இது வந்து ஒரு இதை ஒரு அர்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இது ஒரு வேகம், அதாவது இதை வந்து ஒரு நிறுத்தக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்லுது. ஸோ இதை வந்து தேவையில்லாம யூரின் போறதை வந்து பிடிச்சி வச்சிருந்தாலோ இல்லை மோஷன் வரப்ப மோஷன் போகாம பிடிச்சு வச்சிருந்தாலோ அது பின்னால பலவித பிரச்சனைகளை கொண்டு போய் விடும். அதனால ஸோ இது மாதிரியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா உங்க அர்ஜை வந்து தயவு செய்து தடுத்து நிறுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக டயப்பர் யூஸ் பண்ணுறது தப்பே இல்லை, அடல்ட் டயப்பர் யூஸ் பண்ணலாம்.
அண்ட் நான் சொல் அது சொல்கிற மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஒரு சின்ன கல் உப்பு வா கல் உப்பு வாயில் வச்சுட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த அளவுக்கு யூரின் போகிறதுக்கு நீங்கள் எழுந்திருக்க மாட்டீங்க. சம்மரில் வந்து ஜூஸ் குடிக்கிறது நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம். ஆனால் இந்த ஜூஸில் வந்து ஏகப்பட்ட சர்க்கரை இருக்கும். உடம்புல அதிகப்படியான சர்க்கரை சேரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜூஸ்க்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக நீங்கள் வந்து இளநீர் சாப்பிட்லாம். இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள் ஜூஸ் சாப்பிட்லாம். காய்கறிகளை ஜூஸ் மாதிரி அடித்து சாப்பிட்லாம். இல்லை சிம்பிளாக ஒரு லெமன் ஜூஸ் மாதிரி அதில் சிறிதளவு உப்பு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து ஜூஸ் சாப்பிட்றதுலையே நிறைய சர்க்கரை இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் கூல்ட்ரிங்கை பற்றி சொல்லவே வேண்டாம். இப்போ வந்து ஒரு நமக்கு பிடிச்சது ஒரே சம்மரில் இமீடியட்டாக ஒரு ஸ்ப்ரைட் குடிக்க நல்லாயிருக்கும், இல்லாட்டி ஒரு கோகோ கோலா குடிக்க இஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஆனால் நீங்கள் ஒரு இரநூறு எம்எல் கோக் நீங்கள் சாப்பிடும்போது கிட்டத்தட்ட எட்டு ஸ்பூன் சர்க்கரை உள்ள போகுது. தேவையற்ற கேலரிஸ் இது இல்லையா? இந்த கேலரிஸ்னால தேவையில்லாமல் நீங்கள் ஆல்ரெடி வெயிட் லாஸில் நான் ப பண்ணணும்னு இருக்கேன், இந்த மாதிரி தேவையில்லாத சர்க்கரையெல்லாம் நீங்கள் வந்து தொண்டைக்கு இதமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் குடிக்கிறதுனா தேவையில்லாத சர்க்கரையை வந்து உடம்புக்குள்ளே அள்ளி போட்டுக்கிற மாதிரி. அதனால் கூடுமான வரைக்கும் சம்மரில் வந்து நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற இடத்துல ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிட்லாம். ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிடணுங்கிற இடத்துல வந்து இளநீர் சாப்பிட்லாம். எப்பயுமே நம்ம பெ பெஸ்ட்டு வந்து நம்ம மண்ணுக்கே உரித்தான நம்ம விஷயங்களே குடிக்கலாம். நீங்கள் நிறைய நீர் முறை நீங்கள் ஒரு பாட்டிலில் கரைச்சி எடுத்துகிட்டு போகலாம், அதை வந்து குடிச்சிட்டே இருக்கலாம். இல்லை வந்து இளநீரும் இல்லை நீர் மோரும் எனக்கு பிடிக்கலன்னா சிம்பிள் தனியா வாட்டர் கல்கண்டு கலந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த தனியான்றது பொதுவாகவே பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு குணம் உண்டு. இதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சோடனே சில பேருக்கு பசிக்காது, ஆனால் வாமிட்டிங் சென்சேஷன் மாதிரி இருக்கும். இதுக்கு எல்லாமே தனியா தண்ணீர் எக்ஸலண்ட்டாக யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோல் டே நீங்கள் வந்து ஒரு ஐநூறு எம்எல் குடித்தாலும் உங்களுக்கு உடம்புல இருக்கிற சூட்டை தணிக்கும். சிம்பிள்ங்க தனியா வாட்டர் பண்ணுறது. கொஞ்சம் ஒரு பிடி தனியா எடுத்துங்க, லைட்டாக அதை இடிச்சிட்டு ரோஸ்ட் பண்ணிங்க, ஒரு செவன் ஹண்ட்ரட் எம்எல் போட்டு லைட்டாக கொதிக்க விடுங்க. ஒன்ஸ் கொதிக்க ஆரம்பிச்சதை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த தண்ணியில் பனங்கள் கண்டு சேர்த்து அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்பு சூட்டை தணிக்கிறதோட உடம்புல இருக்கிற பித்தத்தை வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரும். அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ரொம்ப ஒரு அருமையான ஒரு சர்பத் என்னன்னா நன்னாரி சர்பத். கடையில் விற்கிற நன்னாரி சர்பத்தெல்லாம் ஏகப்பட்ட சர்க்கரையை போட்டு விற்பான். அதுக்கு பதிலாக நம்ம சிம்பிளாக நம்மளே வீட்டில் நன்னாரி சர்பத் பண்ணிக்கலாம். இந்த நன்னாரி சர்பத் வந்து நீங்கள் ரெண்டு வேளை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த சம்மரில் வந்து உங்களுக்கு ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆகிறது, பேட்சியாக ஆகிறது, இல்லை வந்து ஒரு அரிப்பு ஏற்படுறது, அது எல்லாமே இந்த நன்னாரி சர்பத்தால் கிளியர் ஆகிடும். அது கூட நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரலாம். இந்த சம்மரில் வெளியே போகிறது தவிர்க்க முடியாது. அது மாதிரி வெளியே போகும்போது நிறைய பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி டீஹைட்ரேஷன்லேருந்து சன்ஸ்ட்ரோக் ஆகி கீழே விழுந்துருவாங்க. அந்த சன்ஸ்ட்ரோக்குன்றது நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டாக இருக்கும். நாக்கு வந்து ஒரு பிறழும், சரியானபடி பேச்சு வராது, நெஞ்சு வந்து படபட படபடன்னு அடிச்சுக்கும், உடம்பெல்லாம் வந்து ஒரு ஒரு டைட் ஆகிட்ட மாதிரி இருக்கும், அப்படியே விழுந்துருவாங்க. சன்ஸ்ட்ரோக் வந்தவங்கள உடனே ரோட்ல யாராவது இது மாதிரி சன்ஸ்ட்ரோக் வந்துட்டா நம்ம எல்லாரும் பண்ற ஒரு தப்பான விஷயம் என்னன்னா எல்லாரும் சுத்தி நின்னுப்போம். அவங்களுக்கான என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு அதுல கேட்கறதுலயே இன்ட்ரெஸ்ட் இருக்குமே ஒழிய எப்படி ஹெல்ப் பண்ணலான்ற தாட் வந்து ஏதோ சில பேருக்கு தான் வரும். ஸோ அது மாதிரி டைம்ல அவங்கள சுத்தி கூ கூட்டம் கூடாது, நம்பர் ஒன். ரெண்டாவது அவங்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் தளர்த்தி விட்டுட்டு நல்லா காத்து போகிற மாதிரி, நல்ல ஜில்லுன்னு காத்து போகிற மாதிரி அதை பண்ணணும். அதை வந்து நீங்க விசிறியால விசிறீங்களோ இல்லை நல்ல காற்றோட்டமான இடத்துல படுக்க வைக்கிறீங்களோ ஏதோ ஒண்ணு, அது கட்டாயம் பண்ணணும். ரெண்டாவது, முகத்தை மூடிட்டு அவங்களுக்கு கோல்டு வாட்டர்ல வந்து ஒரு டவலை முக்கி அவங்க முகத்தை, கை கால், உடம்பெல்லாம் தொடச்சி விடலாம். இது மாதிரியான கோல்டு வாட்டர் வச்சு நீங்க பண்ணும்போது அந்த உடம்புல இருக்கிற சூடு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பை the time நீங்க இதெல்லாம் பண்றதுக்குள்ள அவங்களுக்கு வந்து ஒரு ஓஆர்எஸ் கொடுக்கறதோ இல்லாட்டி ஒரு லெமன் ஜூஸ்ல உப்பு சாழம் உப்பும் சர்க்கரையும் போட்டு கொடுக்கறதோ கொடுக்கலாம். இல்ல ரொம்ப பெரியவங்க அவங்க வந்து அந்த மயக்கம் தெளியலைன்னா இமீடியட்டா அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணலாம். ஆனா ஞாபகம் வச்சுங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு உடம்ப சூட்டை தணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்கள ஈஸியா அந்த ஸ்ட்ரோக்லேருந்து எடுத்துட்டு வந்துடலாம். ஸோ இதெல்லாம் முதல் பண்ண வேண்டியது என்னன்னா, அவங்களுக்கு ஈர ஒத்தடம் கொடுப்பது, நல்ல காற்றோட்டமான இடத்துல படுக்க வைப்பது, தண்ணீர் முதலான ஹைட்ரேட்டிங்கான லிக்விட்ஸை கொடுக்கணும். இந்த சம்மர்ல நீரிழப்புன்றது ரொம்ப ஒரு காமனான விஷயம். அதுவும் பலதரப்பட்ட வியாதிகளை உடைய மக்களை பாதிக்கும். அதாவது அவங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு கிட்னி பேஷண்ட்டாக இருக்கலாம். அவங்கள எல்லாருக்குமே தண்ணி குறையும் போது ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த அவங்க ஹார்ட்டை பாதிப்பதோ இல்லை கிட்னி பேஷண்ட்டுக்கு வந்து கிட்னியை எஃபெக்ட் பண்ணுறதோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விடலாம். அதனால நீரிழப்போட ஆரம்ப கட்ட சிம்டம்ஸை பார்க்கும்போதே எப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தாகமாக இருக்குது, இல்லை வந்து சின்ன டீஹைட்ரேஷன் சிம்டம்ஸ் மாதிரி தெரியுது, இல்லாட்டி கொஞ்சம் யூரின் போகிறதுக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்ற ஆரம்ப கட்ட நீங்கள் நோய்குறிகளை பார்க்கும்போது அதற்கான நீங்கள் ஒரு நிவாரணத்தை வந்து கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில கொண்டு போய் விடாது. அப்படி இல்லாமல் இதை அலட்சியம் செய்தால் தேவையில்லாத விபரீத விளைவுகளில் கொண்டு போய் விடும். அதனால சம்மர்ல எப்பயுமே ஹேண்டியா ஒரு தனியா வாட்டரோ இல்லை மோரோ ஒரு இளநீரோ ஹேண்டியா வச்சுங்க. கூடுமான வரைக்கும் வெளியில போகும்போது வெயிலேருந்து உங்களை காப்பாத்திங்க. வெளி சருமத்துல போடுற சன்ஸ்கிரீனோ இல்லை வெளி சருமத்துக்கு அழகாக்கிற போடுற வெள்ளரிக்காய் பேக்கு அது எல்லாமே உள்ளுக்குள்ள வந்து நல்ல வெள்ளரிக்காய் சாப்பிட்றதோ நல்ல குளிர்ந்த பழங்கள் சாப்பிட்றதோ காய்கறிகள் சாப்பிட்றதோ அப்படி நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இந்த சம்மரை கடந்துடலாம்.